வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மண்ணாசையை விட பெண்ணாசை எவ்வளோ டேஞ்சரஸான ஒரு விஷயம் அப்படின்றத பல வாட்டி நம்ம பார்த்துருக்கோம். அதை திரும்ப நமக்கு நல்லா உரைக்கிற மாதிரி அடித்து சொல்கிற மாதிரி ஒரு நிகழ்வு இப்போ அரங்கேறி இருக்கு. இலங்கை கிரிக்கெட் அணியோட அடையாளமாக திகழ்ந்த ஒரு நபரை பாலியல் குற்றச்சாட்டின் கீழே இப்போ கைது பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியாவில். உலகக்கோப்பை நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் இப்போ ஏற்பட்ட ஒரு இன்சிடென்ட். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். danushka gunathilaka, இவர் பேரை நிறைய ட்ரெண்டிங்கான செய்திகளில் பார்த்துருப்போம். அதில் பெரும்பாலும் பாசிட்டிவான செய்திகள் தான். ஆனால் இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்பவும் சர்ச்சையில் சிக்கியிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி சிக்கின சர்ச்சைலாம் வேற, ஆரம்ப கட்டத்திலே சின்ன சின்னதாக தண்டனைகள் கொடுக்கப்பட்டு களையப்பட்டுருச்சு. ஆனால் அவர் இப்போ சிக்கியிருக்கிறது பெரிய மேட்ரு. அதுவும் ஸ்ரீலங்காக்குள்ளே இல்லை, ஆஸ்திரேலியாவில். அந்த விஷயத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இவரை பற்றின பேசிக்கான ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு அறிமுகம் பரிச்சயமாக இருக்கும். danushka gunathilaka 31 வயசுங்க. இலங்கை கிரிக்கெட் அணி இருக்குல்ல, இதில் ஆல்ரவுண்டராக சோபிச்சுக்கிட்டு இருக்கவர். முக்கியமான டாப் ஆர்டர் பேட்டர் அண்ட் அதுக்கப்புறம் பவுலிங்லேயும் தன்னோட திறமையை ப்ரூவ் பண்ணாப்புல. இது வரைக்கும் இலங்கை அணிக்காக 47 ஒரு நாள் போட்டிகள்லையும் 46 20 ஓவர் போட்டிகள்லையும் 8 டெஸ்ட் போட்டிகளை விளையாடி இருக்காரு. இதில் பெரும்பாலான போட்டிகளில் இலங்கை அணி ஜெயிக்கிறதுக்கு பிரதான காரணகர்த்தாவாக இருந்தது இந்த danushka gunathilaka தான். இவர் இந்த சமீபத்தில் T20 world cup team இருக்குல்ல, இந்த ஸ்ரீலங்காவோட ஸ்குவாடு, அதில் இடம் பிடிச்சிருந்தாப்புல. ஏன்னா அவ்வளோ ஒரு ஸ்டஃப்பான பர்சன், இடம் கிடைக்காம இருக்கும், கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா டீம் ஆஸ்திரேலியாவுக்கு பயணப்படுறாங்க. இங்கே பயிற்சியை மேற்கொண்டு அவங்க விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இதில் ஒரு காயம் ஏற்படுதுங்க. யாரு? குணத்திலக்கு காயம் ஏற்பட்டதுனால இந்த தொடர்ல இருந்து அவர் விலகியதாக அறிவிக்கப்பட்டுருச்சு. அவருக்கு பதிலாக பண்டாரா இருக்கார் பார்த்தீங்களா, அவரை டீம்ல சேர்த்துறாங்க ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வாரியம். ஆனால் எனக்கு இங்கே தாங்க டவுட்டே வருது, உண்மையிலேயே காயம் ஏற்பட்டுச்சா இல்லை ஒரு பெரிய விஷயத்துல ஒரு சிக்கினதுனால அதை வெளியே இப்போதைக்கு சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு அதை அப்படியே மறைச்சிட்டாங்களா? புரியல. ஏன்னா எதுக்கு இந்த சந்தேகம் வருதுன்னு கண்டென்ட் முடியல உங்களுக்கு தெரியும். இங்கே ஆக்சுவலாக காயத்திலேருந்து வெளியேறின Gunathilaka உடனடியாக நாடு திரும்பலை. இது பொதுவாக பார்த்தீங்கன்னா காயம் அடைஞ்சிருச்சு, சீரியஸ்ல இருந்தவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னா நாட்டுக்கு வந்துருவாங்க. ஆனால் இவர் வரல, அங்கேயே இருந்திருக்காரு. இந்த ஸ்ரீலங்கா அணியோட மற்ற வீரர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு உத்வேகம் கொடுக்கறது, அவங்களுக்கு இந்த பெஞ்சில் அமர்ந்தபடி இருந்துக்கிட்டு தண்ணி கொண்டு போய் கொடுக்கறது, அவங்களுக்கு உதவியா இருக்கிறது, இது போல வேலை பண்றாருன்னு இவரை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. Gunathilaka ஓடி ஓடி தண்ணி கொடுத்தா மட்டும் டீம் ஜெயிச்சிருமா என்ன? ஆக்சுவலாக இந்த T20 உலகக்கோப்பை அப்படின்றது இலங்கைக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சூப்பர் 12ஓடு அவங்க வெளியே வந்துட்டாங்க, செமிஃபைனலுக்கு போக முடியல. இந்த சூப்பர் 12 சுற்றுல இலங்கையோட கடைசி மேட்ச் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு எதிராக இருந்துச்சு. ஆக்சுவலாக அது இந்த சீரியஸே புரட்டி போடுற மாதிரி முடிவுக்கு வித்திடுற போட்டியாகவே இருந்துச்சு. ஏன்னா இந்த போட்டியில் மட்டும் ஸ்ரீலங்கா ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா, it means England அவங்க தோக்கடிச்சிருந்தாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு செமிஃபைனல் போக பெரிய வாய்ப்பு இருந்துச்சு.
அப்பேற்பட்ட போட்டியாக தான், ஆஸ்திரேலியர்களே எதிர்பார்த்துட்டு இருந்த போட்டியாக தான் இது அமைஞ்சிருந்துச்சு. அப்பேற்பட்ட இந்த போட்டியிலேயோ இலங்கைக்கு எப்போ ஏற்படுற மாதிரி ஏமாற்றம், தோல்வி தான் ஏற்பட்டுச்சு. ஸோ லாஸ்ட் மேட்சை விளையாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, சிட்னிலேருந்து கிளம்பி ஸ்ரீலங்கா போக வேண்டியதுதான். இந்த ஸ்ரீலங்கா திரும்புகிற இலங்கை அணி இருக்குல்லங்க, இதில் எல்லா வீரர்களும் போயிருக்காங்க ஒருத்தரை தவிர. நம்ம Gunathilaka இருக்கார் பாருங்க, அவரு மட்டும் இலங்கை திரும்பலை, மற்ற எல்லா பிளேயர்ஸும் அங்கே போயிருக்காங்க. அண்ட் இந்த டீம் மேனேஜ்மெண்ட்டை சேர்ந்த ஒரு சில சப்போர்ட்டிங் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்களே, அவங்களும் Gunathilaka கூடவே அங்கே சிட்னிலே இருந்திருக்காங்க. இந்த விஷயம் வெளியே வரவே இல்லைங்க அவ்வளோ சீக்கிரம். எப்போ லைட்டாக கசஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிட்னி போலீஸார் இருக்காங்களே, அவங்க ஒரு குறிப்பிட்ட பதிவை இணையத்தில் போட்டிருந்தாங்க. இது போல இலங்கை நாட்டை சேர்ந்த ஒருத்தரை நாங்கள் இங்கே அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இலங்கை நாட்டவர்னா மேட்ச் பார்க்க போனவங்க யாராவது சம்திங் யாராவது தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இரு இரு, போன ஸ்குவாட்ல எல்லாரும் வந்துட்டாங்க, Gunathilaka மட்டும் மிஸ்ஸிங்கு, Gunathilaka ஆஸ்திரேலியாவில் இருக்காரு, அப்போ அவர் எதனா அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்லாம் ஃபுல்லாக இந்த கொஸ்டினை ரைஸ் பண்ண மாதிரியே போயிட்டு இருந்தாங்க. அப்போதான் பகீர் தகவல் ஒன்று வெளியே வந்துச்சு. ஆமாங்க, சிட்னி போலீஸால கிரிக்கெட் பிளேயர் Gunathilaka arrest பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்ற பகீர் தகவல் வெளியே வந்துச்சு. ஒட்டுமொத்த ஊடகங்களையும் தலைப்பு செய்தியே இதுதான். என்னப்போ ஒரு வீரர் கைதுனா தலைப்பு செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா சாதாரண குற்றச்சாட்டு இல்லைங்க. அவர் மேல சுமத்தப்பட்டிருக்க குற்றச்சாட்டு பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு. இந்த தகவல் அரசல் புரசலா ஊடகங்களை செய்தியா பிரசுரிக்கப்பட்டு இருக்கா. கரெக்டா அந்த நேரத்துல தான் இலங்கை கிரிக்கெட் வாரியம் அதிகாரப்பூர்வமா ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அதுல அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, ஆமாங்க, இது போல பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்றது Gunathilaka மேல சுமத்தப்பட்டிருக்கு, அவர் கைது பண்ணப்பட்டது உண்மைதான்னு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வாரியமே சொல்லிடுச்சு. நீதிமன்ற நடைமுறைகளை நாங்க உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கிறது சிட்னியில. ஸோ இலங்கையில கேஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால சிட்னிலே வச்சு தான் இவரை ஃபுல்லா கேஸை முடிச்சதுக்கப்புறம் அனுப்ப வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ஒரு நடைமுறைகளை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஐசிசியோடு இந்த சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம் இருக்குல்ல, அவங்களோட ஆலோசிச்சு முழு விசாரணை விரைவிலேயே தொடங்கும்னு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வாரியம் சொல்லியிருக்கு. அது மட்டுமா, இன்னும் முக்கியமான விஷயம் அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டு மட்டும் ஒருவேளை நிரூபிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா Gunathilaka மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுவது உறுதின்னு சொல்லியிருக்காங்க. கடுமையான வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்கன்னா இதுக்கப்புறம் அவரால் கிரிக்கெட் விளையாடாத சூழலே ஏற்படலாம். கிரிக்கெட் ஃபியூச்சர் அப்படின்றது இவருக்கு காலியாக வாய்ப்புகள் இருக்கு. ஜீரோ டாலரன்ஸ் பாலிசி அப்படின்ற விஷயத்தையும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வாரியம் வெளியிட்டிருக்க அந்த அறிக்கையில பார்க்க முடியுது. அதாவது இது போல பாலியல் குற்றச்சாட்டுகள் சார்ந்த ஒரு வீரர் சிக்கிறார்னா அதுல எங்களுக்கு சகிப்புத்தன்மையே கிடையாது. சரி நம்ம அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டு போற மேட்டரே கிடையாது. அதுல நாங்க முடிஞ்ச அளவுக்கு கடுமையா இருப்போம் அப்படின்றத ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வாரியம் இந்த ஜீரோ டாலரன்ஸ் பாலிசின்னு சொல்லி வகைப்படுத்துறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க செகண்ட் ஸ்டேட்மெண்ட் சார்ந்து. அதாவது இந்த விசாரணைலாம் நடந்து முடிகிற வரைக்கும் Gunathilakaவை எந்த ஒரு மேட்ச்லயும் உங்களால பார்க்க முடியாது.
எல்லா விதமான கிரிக்கெட் போட்டிகள்ல இருந்தும் இவரு இப்போதைக்கு அப்படியே புறந்தள்ளப்பட்டிருக்காரு. இதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா தேசிய அணி ஏதோ ஒரு அணிக்கு எதிராக விளையாடுறாங்க அப்படின்னா அதுல எதுலையுமே நீங்க Gunathilaka பார்க்க முடியாது. இது முடியணும், இந்த விஷயம் முதல்ல முடிஞ்சு இவர் மேல குற்றம் மட்டும் நிரூபிக்கப்பட்டா மட்டும்தான் அவர் திரும்ப அந்த கரியரை ரெசியூம் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இந்த நேரத்துல இலங்கை கிரிக்கெட் அணி வீரர்கள் இருப்பாங்களே, அதை Gunathilaka கூட இப்ப வரைக்கும் விளையாடிக்கிட்டு இருந்தவங்க, அவங்க ஷாக் ஆனதை விட ரசிகர்கள் உச்சகட்ட அளவு ஷாக் ஆயிருக்காங்க. ஏன்னா இலங்கையில எப்பேற்பட்ட நிலைமை இருக்கு, மக்கள் அங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தாலும் வரிய மக்கள் கிட்ட வாங்கிட்டு தானே இருக்கு அரசு, வாங்காமையா இருக்கு? இந்த கிரிக்கெட் வீரர்கள்லாம் போயிட்டு போயிட்டு வராங்களே, யாரு காசு அதெல்லாம்? மக்களோட பணம் தான். அப்ப மக்களை கோபம் வராம என்ன ஆகும்? இந்த நேரத்துல மக்கள் ஆதங்கத்துல ரெண்டு முக்கியமான கேள்விகளை எழுப்புறாங்க. அதுல முதல் கேள்வி என்னன்னா, இது போல எங்களோட வரி பணத்தை நீங்க வீணாக்கிட்டீங்க, அது பச்சையா தெரியுது. ஆனா Gunathilaka நாடு திரும்பி இருக்கணுமே, அவர் சீரியஸ்ல இல்லைன்னு சொல்லும் போது ஏன் திரும்பல அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் Gunathilaka சொந்த செலவுல அங்க தங்கினாரா, இல்லைன்னா அணி நிர்வாகம் செலவு பண்ணி அங்க தங்க வச்சுதா? ஏன்னா அவர் முதல்லயே இங்க வந்திருந்தாருன்னா செலவு கிடையாது, இப்ப அங்க இருந்திருக்காருன்னா யார் செலவு பண்ணிருப்பா அப்படின்ற கேள்வியை கூடயே கேட்கறாங்க. இது எல்லாம் மேல பொதுவான ஒரு கேள்வியும் இருக்குங்க. Gunathilakaவுக்கு ஆஸ்திரேலியால உறவினர்களே கிடையாதான். அப்படி இருக்கிறப்ப எதுக்காக அவர் அங்க தங்கணும் அப்படின்னா அந்த பாலியல் குற்றச்சாட்டு மேபி உண்மையா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு ஒரு பொதுவான நிலைப்பாடுக்கும் பல பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஆடியோ புக்கை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன், ஸ்ரீலங்கா கிரைசிஸ். இந்த ஆடியோ புக்கை நீங்க முழுமையா கேட்டாதான் உங்களுக்கு தெரியும் எதுக்காக இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களும் பொதுமக்களும் இந்த இலங்கை அணி வீரர் இருக்கார் பாருங்க Gunathilaka, இவர் சார்ந்த கோவப்பட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இலங்கை சாதாரண பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, பொருளாதாரம் சீர்குலைஞ்சு அந்த நாடு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நிலைமையிலையும் அவங்க கட்டுற வரி பணத்தை வச்சுக்கிட்டு இந்த இலங்கை கிரிக்கெட் வாரியம் வீரர்களை வெளிநாட்டுக்கு விளையாட அனுப்பி வச்சா இது போல வேலையை பார்த்தா யாருக்கு தான் கோபம் வராது. ஸோ இந்த ஸ்ரீலங்கா கிரைசிஸ் சம்பந்தமான எல்லா தகவல்களையும் இந்த ஆடியோ புக் மூலமா எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக்ஸ் மாதிரி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர் அந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது வருஷத்துக்கு நீங்க 399 ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம்ல சந்தாதாரரா மாறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களே குக்கி எஃப்எம்ல சந்தாதாரரா மாறலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு 1000 பேருக்கு மட்டும் தான் அந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அண்ட் மோர் ஓவர் குக்கி எஃப்எம்மோட சேவை தரத்தை உயர்த்துற வகையில ஒரு Google Form லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் கேட்கப்பட்டிருக்க கேள்விகளுக்கு உரிய பதில்களை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா குக்கி எஃப்எம் அதோட சேவை தரத்தை உயர்த்திக்கும். குக்கி எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. குற்றச்சாட்டு மட்டும்தான் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுவே நிரூபிக்கப்பட்டதா பல பேரை நம்பாதீங்க. கேஸ் போயிட்டு இருக்கு, இனிமேதான் ட்ரையெல்லாம் முடிய முடியும் நம்மளுக்கு தெரியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய களங்கம் இலங்கை தேசிய அணி மேல விழுந்திருக்கு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஏன்னா நிறைய லெஜெண்ட்ஸ் இடம் பிடிச்சி இருந்த அணி இலங்கை. ஒரு காலத்துல ஸ்ரீலங்கா டீம் அப்படின்னால மற்ற அணிகள்லாம் கதி கலங்கும், அப்பேற்பட்ட டீம். அதுவும் அந்த டீமோட முகங்கள்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அடையாளங்கள். மர்வன் அட்டப்பட்டுவா இருக்கட்டும், ஜெயசூர்யாவா இருக்கட்டும், ஜெயவர்தனவா இருக்கட்டும், அவ்வளோ ஏங்க தில்ஷான்ல இருந்து சங்கக்காரா வரைக்கும் இவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸை பார்த்த டீம் தான் ஸ்ரீலங்கா. மலிங்காவோட பவுலிங்க்கு ஃபேன் ஆகாத ஒரு கிரிக்கெட் வீரராவது பார்க்க முடியுமா? இந்த அளவுக்கு லெஜெண்ட்ஸை உருவாக்கின அந்த டீம்ல குணத்திலக்கவால ஒரு மிகப்பெரிய களங்கம் ஏற்பட்டுடுச்சுன்னா பல பேரால பேசப்பட்டு இருக்கு. ஏன்னா ஸ்ரீலங்கா அரசியலை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் வீரர்கள் அப்படின்றவங்க முக்கியமான பிரச்சார கருவியா பயன்படுத்தப்படுறவங்க. நாளை பின்ன ஒரு அரசு பிரச்சாரத்துக்கு ஒரு வீரரை கூட்டு போனோம் அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க போய் யாரை தேடுவாங்க? ஏன்னா குணத்திலக்கவுக்கு அந்தளவு அவங்க ஃபேன் பேஸ் ஸ்ரீலங்கால யங்ஸ்டர்ஸ்லாம் அவ்வளோ சப்போர்ட் அவருக்கு. அப்படி இருந்தும் இப்பேற்பட்ட விஷயத்துல சிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதனால ஒட்டுமொத்த ஸ்ரீலங்கா அணி சாம்ராஜ்யம் இருக்கு பாருங்க, அதுக்கு தான் கலங்கும். நாட்டுக்கு நல்ல பேர் வாங்கி தராம இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா சர்வதேச அரங்கில் இலங்கைக்கு மிகப்பெரிய தலைக்குனிவு ஏற்பட இவர் காரணமா இருந்திருக்காருன்றதான் ரசிகர்கள் பல பேருக்குமே மனசு கஷ்டமா இருக்கிற ஒரு விஷயம். இவ்வளோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒவ்வொரு விஷயங்களா, இதை சார்ந்து இப்போ வரைக்கும் பல பேருக்கு நம்பிக்கை பிறக்காம இருக்கும். சே சே Gunathilaka அரசுலாம் பண்ணிருக்க மாட்டாங்கப்பா, சும்மா ஏதோ லீக்கான ஒரு சோர்ஸ் மூலமா அந்த தகவலா இருக்கும், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சில பேர் நினைப்பீங்க. உங்களுக்கு ஒரு வீடியோ ஆதாரத்தோடவே அந்த விஷயத்தை புரிய வைக்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கன்னா ஒரு லேடி, இவங்க பேரு ஜேன் டொஹாட்டி. இவங்க அந்த சிட்னி போலீஸ் சார்ந்து ஊடகங்கள் கிட்ட பேசுறவங்க, அதிகாரப்பூர்வமாக பேசுறவங்க இந்த லேடி தான். அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போல ஒரு டேட்டிங் ஆப் ஒன்று இருக்கு, அந்த ஆப்ல தான் Gunathilaka ஒரு பொண்ணோட அறிமுகமாக இருக்காப்ல. அந்த பொண்ணுக்கு வயசு 29. இவங்க ரெண்டு பேரும் டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க, வாய்ஸ் மெசேஜ் அமைச்சிருக்காங்க, ஒரு இடத்துல வீடியோ கால் வரைக்கும் ஃபுல்லாக பேசியிருக்காங்க. இதுக்கப்புறமா சிட்னியில் இருக்க ஒரு ஹோட்டல்லையும் அந்த பெண்ணோட வீட்லையும் குணத்திலக்கவை பார்க்க முடிஞ்சிருக்கான். It means ரெண்டு பேரும் அந்த ரெண்டு ஸ்பாட்லையுமே தங்கியிருக்காங்களாம். கரெக்டாக கடந்த 2ஆம் தேதி இருவரும் உல்லாசம் அனுபவிச்சதா சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணு என்ன புகார் பதிவு பண்ணியிருக்காங்களா, அனுமதியே இல்லாம என்னோடு Gunathilaka பாலியல் உறவுல ஈடுபட்டார்னு சொல்லியிருக்காங்க. லிட்டரலா சொல்றதா இருந்தா ரேப் அலிகேஷனுங்க, ஓகேவா? இவ்வளவு பெரிய விஷயத்த இந்த லேடியே சொல்லியிருக்காங்க, ஸ்போக்ஸ் பர்சனு. அண்ட் இலங்கை தூதரகத்துக்கு இந்த விஷயம் பத்தி அவங்க தெரிவிச்சிட்டாங்களாம். ஏன்னா இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு இன்னொரு நாட்டோட பிரஜை, அப்படி இருக்கிறப்ப அந்த எம்பசிக்கும் இன்ஃபார்ம் பண்ணணும், அதையும் பண்ணிட்டாங்க ப்ராப்பரா. இவ்வளோ விஷயங்களையும் பகிரங்கப்படுத்தி சொல்லியிருக்கிறது Sydney police spokeswoman.
Detective Superintendent Jane Doherty, Commander of the Sex Crime Squad for New South Wales. Yesterday, Saturday the 5th of November 2022, detectives from the Sex Crime Squad joined with detectives from Eastern Beaches Command to form Strike Force Veteran. That was to investigate the sexual assault of a 29-year-old woman from the eastern suburbs by a 31-year-old Sri Lankan national. Police will allege in court that on Sunday the 29th of October 2022, the pair met on a dating app. Between then and Wednesday the 5th of November, they communicated via various platforms, including text, voice and video chat.
On Wednesday the 5th of November 2022, the pair met up in Sydney at a pre-arranged meeting. They had drinks and went for something to eat before going back to the young lady's home. Police will allege that whilst they were in the home, the male assaulted the female a number of times whilst performing sexual acts upon her. As a result of investigations by the police from Sex Crime Squad and Eastern Suburbs Command, a male was arrested shortly before 1 a.m. this morning, and he will appear in Waverley Court tomorrow to face 4 charges of sexual assault. Anyone question?
This man is obviously a flight risk. I mean, it has to be. And do you mind just looking to the front? Sorry, so <laughs> just pretend I'm there.
Yep.
He's obviously a very high chance flight risk. I presume prosecutors will be seeking his passport is confiscated.
There'll be a number of conditions sought in court. Obviously, at this stage, police are seeking that he's to be bail refused. That's a decision to be made by the court.
Have you had any contact with the Sri Lankan team? We understand that they've travelled back today.
I have no contact there. The male has been supported by the Sri Lankan consulate, as any person from any international person would be if they were facing police charges.
People can't be afraid, I guess, of associating with others through social media or dating apps, but the reality is there are some nasty surprises out there for men or women.
This woman took a lot of steps to ensure that she was safe. She communicated over a number of days before arranging to meet up.
And இதுக்கப்புறம் ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக இதை சொல்லும் போது எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. எப்படி பார்த்த ஒரு பர்சன் இப்போ எப்படி இருக்காம இருக்கேன்னு சொல்லிட்டு கையில் விலங்குங்க, handcuff, grey colour T-shirt, blue colour jeans, இதை போட்டுக்கிட்டு இந்த நீதிமன்றத்தில் விசாரணை நடக்கும் பார்த்தீங்களா, அந்த விசாரணை சார்ந்த முகம் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல Gunathilaka. இந்த வீடியோ லிங்க் மூலமாக தான் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, டைரக்டா நீதிமன்றத்துக்கு போகல. ஆக்சுவலி எதுக்காக அந்த விசாரணைன்னு பார்த்தீங்கன்னா, குணத்திலக்கோட வக்கீல் இருக்காருங்க அமர்நாத்னு சொல்லிட்டு, அவர் தான் பெயில் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல அந்த கோர்ட்ல. இவர் எவ்வளவோ அங்கே ஆர்கியூ பண்ணி பார்த்துருக்காரு, ஆனால் வேலைக்கு ஆகலை. மேஜிஸ்ட்ரேட் ராபர்ட் வில்லியம்ஸ் அப்படின்றவர் பெயில் கொடுக்க மாட்டேன்ட்டார். குணத்திலக்கு பெயில் இப்போ தரவே முடியாதுன்னு தெளிவாக சொல்லிட்டார். Gunathilaka தரப்பை விடுற மாதிரி தெரியல, அவங்க தொடர்ந்து ட்ரை பண்ணதான் போறாங்க. ஏன்னா பெயில் கிடைச்சாதான் இந்த வழக்குல இருந்து கொஞ்சமாச்சும் இவர் ரிலாக்ஸ் ஆக முடியும், இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் வழக்கோட வீரியம் கருதி தான் பெயில் கொடுக்கறதா வேணாமாறதை முடிவு பண்ணுவாங்க. பார்க்கல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இவர் சர்ச்சைகளுக்கு புதுசு கிடையாதுங்க நம்ம Gunathilaka. இந்த டீமுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டு, அது ஒரு கட்டத்தில் நிரூபிக்கப்பட்டு 6 மாதங்கள் வரைக்கும் இவர் விளையாட தடை விதிக்கப்பட்டுச்சு. இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இப்போ நம்ம இந்த ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருந்தோமே, அதே மாதிரி தான் ஒரு குற்றச்சாட்டு. நார்வேஜியன் விமன் ஒருத்தவங்க, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவர் இது போல என்கிட்ட தப்பா பிஹேவ் பண்ணிட்டாரு, பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டாருன்னு சொல்லிட்டு அந்த லேடி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கவே திரும்ப சஸ்பெண்ட் ஆனாரு நம்ம Gunathilaka. இந்த இலங்கை அணி என்ன பண்றாங்க, இங்கிலாந்து கிளம்பி போயிருக்காங்க ஒரு சீரீஸ்ல விளையாடுறதுக்காக.
அப்போ இந்த பயோ செக்யூர் பபுள்னு சொல்லுவாங்க. It means இந்த வீரர்களுக்கான ஒரு தனிப்பட்ட நடத்தை விதிகள் இருக்கும், அதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணியே ஆகணும். இது அவங்களோட ஹெல்த்துக்கு மட்டும் கிடையாது, அடுத்தடுத்த மேட்ச்ல அவங்க இருக்கிறதையும் அதுதான் உறுதிப்படுத்தும். அப்பேற்பட்ட விதிகளை Gunathilaka கூட இன்னும் 2 முக்கியமான பிளேயர் சேர்ந்து மீறிட்டாங்க. இந்த 3 பேரும் நாங்கள் சஸ்பெண்ட் பண்றோம்னு ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வாரியம் அறிவிச்சது. இதுல முக்கியமா ஏ1 பார்க்கப்பட்டது நம்ம Gunathilaka அவர்கள் தான். பயிற்சிக்கு வராம இந்த மேட்சுக்கு முன்னாடி நெட் ப்ராக்டிஸ்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு எல்லா வீரர்களும் கம்பல்சரியாக வந்தே ஆகணும். அப்பேற்பட்ட பயிற்சிக்கே வராம இந்த டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு Gunathilaka அங்கங்கே ஓடி இருக்காப்புல, என்ஜாய் பண்றதுக்கு என்ஜாய் பண்ணு சுத்திருக்காப்புல. இந்த விஷயம் டீம் மேனேஜ்மெண்ட் காதுகளுக்கு வந்துட்டு இருக்கு. அவ்வளவுதான். அடுத்த 6 போட்டிகள்ல இந்த லிமிடெட் ஓவர்ஸ் போட்டிகள் இருக்குல்ல, அதுல விளையாடுறதுக்கு ஒரு தடை விதிச்சாங்க. மக்களே, அதுவும் குறிப்பா இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களே, ஆக்சுவலா இந்த கண்டனை பொறுத்தவரைக்கும் சிந்திக்க வேண்டியதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். ஏன்னா அதை பத்தி பெருசா பேச போறதில்ல. இந்த ஒரு கார்ட்டூனே போதுங்க இப்ப இருக்கிற கலைபரத்தை உங்களுக்கு உணர்த்துறதுக்கு. 1996வது வருஷம் இலங்கை அணி உலக கோப்பையை கைப்பற்றுச்சு. 2022 கையில என்ன இருக்கு பாத்தீங்களா? அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.